பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தப்படாது என்று உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்திருப்பதன் மூலம் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மீண்டும் திமுக துரோகம் செய்திருக்கிறது என anbumani ramadoss சாடியுள்ளார். நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வதுதான் திமுகவின் வழக்கம் என்று கூறியுள்ள அவர், இந்த துரோகத்திற்கு மன்னிப்பே கிடைக்காது என்றும் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பணியில் சேர்ந்து அக்டோபர் வரை ஓய்வு பெற்ற 54,000 பேரில் 51,000 பேருக்கு முழுமையான பலன்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் இது அப்பட்டமான பொய்யாகும். மேலும் இத்திட்டத்தில் தேவையான திருத்தங்களை செய்ய தயாராக இருப்பதாக கூறியிருப்பதன் மூலம் புதிய ஓய்வூதிய திட்டமே தொடரும், பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படாது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பணியில் சேர்ந்தவர்களில் கடந்த மார்ச் மாத இறுதி வரை 45,625 பேரும் அக்டோபர் வரை சுமார் 54,000 பேரும் ஓய்வு பெற்றுள்ளனர். இவர்களில் ஒருவருக்கு கூட ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை. மாறாக அவர்களின் பணிக்காலத்தில் அவர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட பங்களிப்பு ஊதியத்தொகை, அதற்கு இணையாக அரசின் சார்பில் செலுத்தப்பட்ட தொகை, அதற்கான வட்டி ஆகியவை மட்டுமே அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஓய்வு பெறும்போது வழங்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் புதிய ஓய்வூதிய திட்டம் என்பது தொடர் வைப்பு தொகை திட்டம் போன்றுதான் செயல்படுத்தப்படுகிறதே தவிர சமூக பாதுகாப்பு திட்டமாக செயல்படுத்தப்படவில்லை என்பதே உண்மை. மேலும் பங்களிப்பு தொகையை திரும்ப கொடுக்கும்போது இனி எந்த காலத்திலும் ஓய்வூதியம் கேட்க மாட்டோம் என்று பத்திரத்தில் எழுதி வாங்கப்படுகிறது. இது அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் கொத்தடிமைகளாக்கும் செயலாகும். அரசு ஊழியர்களை இதைவிட மோசமாக அவமதிக்க முடியாது. அது மட்டுமின்றி தனியார் நிறுவனங்களில் குறைந்தது 5 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு கூட அவர்கள் ஓய்வு பெறும்போது பணிக்கொடை வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பணிக்கொடை கூட வழங்கப்படுவதில்லை என்பதுதான் வேதனையான உண்மை. ஓய்வூதிய திட்டம் என்பதன் உண்மையான நோக்கமே ஓய்வு காலத்திற்கு பிறகு அவர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட தொகை ஓய்வூதியமாக வழங்கப்படுவதன் மூலம் சமூக பாதுகாப்பு வழங்குவதுதான். ஆனால் இப்போதுள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் சமூக பாதுகாப்பு, பணிக்கொடை ஆகிய இரண்டுமே வழங்கப்படுவதில்லை. அவ்வாறு இருக்கும்போது புதிய ஓய்வூதிய திட்டத்தை ஓய்வூதிய திட்டம் என்று கூறுவதே சிஞ்சிற்றும் பொருத்தமற்றது ஆகும். ஆனால் இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்படுகிறது என்றும் இதில் தேவையான திருத்தங்களை செய்து செயல்படுத்தப் போவதாகவும் கூறுவதன் மூலம் அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு மீண்டும் ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது.
இதை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மன்னிக்கவே மாட்டார்கள். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை திமுக அரசு இரு வகைகளில் ஏமாற்றியும் துரோகமிழைத்தும் வருகிறது. முதலில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக அரசுக்கு பரிந்துரைப்பதற்காக மூத்த ஆட்சிப்பணி அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் 3 உறுப்பினர்கள் கொண்ட குழுவை தமிழக அரசு அமைத்தது. செப்டம்பர் மாதத்திற்குள் இறுதி அறிக்கையை தாக்கல் செய்திருக்க வேண்டிய அந்த குழு இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்ததுடன் முடங்கி கிடக்கிறது. இன்னொரு புறம் தமிழ்நாட்டில் புதிய ஓய்வூதிய திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தெரிவித்ததன் மூலம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தப் போவதில்லை என்பதை திமுக அரசு தெளிவுபடுத்திவிட்டது. ஒருவேளை ககன்தீப் சிங் பேடி குழு அதன் அறிக்கையை தாக்கல் செய்தாலும் கூட பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தப் போவதில்லை என்பதுதான் திமுக அரசின் நிலைப்பாடு ஆகும். தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்த அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இதைவிட மோசமான துரோகத்தை திமுகவால் செய்ய முடியாது. நம்பியவர்களுக்கு துரோகம் செய்வதுதான் திமுகவின் வழக்கம் என்பது இதன் மூலம் மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த துரோகத்திற்கான தண்டனையை திமுகவுக்கு வரும் தேர்தலில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வழங்குவார்கள். தமிழகத்தில் புதிய அரசு அமைந்த பிறகு அரசு ஊழியர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.